இங்க வழிபாட்டு உரிமையில வந்து பண்ணி நூறு சதவீதம் கும்பிடுவாங்க. கண்டிப்பா அது வந்து எங்களுக்கு பிடிக்காது. அதனால வந்து நாம பின்னாடி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்ன முன்னாடியே கூட கோரிக்கை வைக்கிறோம்.
அந்த இடத்துல தான் அவங்க வந்து பதி வச்சு வழிபாட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கிருந்து அழைப்பு கொடுத்து இங்க சாமி கூப்பிட்டு வந்து
ஆதாரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா மனு கொடுங்க.
ஏங்க நீங்க தான் எடுத்துக்கிட்டீங்களா? எந்த ஆதாரத்தினால கொடுக்குறது?
மனு கொடுங்க.
இப்ப இதுவே வந்து நம்ம ஒரு மரத்தடியில வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறோம். இவங்கள இவங்களுடைய வசதிக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க வந்து வழிபாடு நடத்துறாங்க. நீங்க இதை நிறைவு போடுறீங்க, ஆதாரம் கொடுன்னா என்னத்தை கொடுக்குறது? ஆ நீங்க வந்து ஊர்ல போய் விசாரிங்க.
சார், இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா எத்தனையோ இடம் இருக்கு, கொடுக்க முடியும்.
இருக்குதுங்க, இருக்குது.
ஆனா இருந்தாலும் நம்மளுடைய வழிபாட்டு இடத்துல வந்து நீங்க பக்கத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறது அது முறையானது இல்லைங்க.
இருக்குது, உங்களுக்கே தெரியும்.
அது உங்களுக்கே தெரியும்.
இல்ல, உங்களுக்கு தெரியாத விஷயம்.
shreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பேச இருக்கிறோம். பாத்தீங்கன்னா salem மாவட்டத்துல தீவட்டிப்பட்டி பஞ்சாயத்து, அந்த கிராமம் ஐயர்காட்டு வளவு அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்க ஒன்னரை ஏக்கர் புறம்போக்கு நிலம். இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு அங்க அந்த பகுதியே வந்து பள்ளிவாசலுக்கு இந்த அரசு வந்து கொடுப்பதற்கு தயாராகிவிட்டது. அதற்கான முயற்சியில ஈடுபட்டாங்க. முயற்சி மட்டும் இல்ல, இப்ப சமப்படுத்தக்கூடிய வேலையும் கூட தொடங்கிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய சமுதாய மக்கள், அவங்களுக்கு குலதெய்வமாக இருக்குது கோயில். அந்த கோயிலையே அவங்க வந்து அவங்க பலி கொடுக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அகற்றி இருக்காங்க. இதற்காக அந்த கிராமத்து மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் நம்முடைய ஸ்ரீ டிவியில வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஏற்கனவே புகார் கொடுத்திருக்காங்க. தாசில்தார் இப்ப புதிதாக ஒருத்தவர் வந்தவர், அவர் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்ங்கிறதுனால இந்த வேலையை மிக வேகமாக செய்ய தொடங்கி விட்டார் அப்படிங்கிறாங்க. அந்த பகுதி மக்கள்கிட்டே அங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்போம். வணக்கம் அம்மா. வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஆஹ் சொல்லுங்க, எங்க என்ன பிரச்சனை ஆக்சுவலி?
சார் salem மாவட்டம், என்னோட salem மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா தீவட்டிப்பட்டி கிராமம் ஐயர்காட்டு உழவுலேருந்து நான் பேசுறேன். என் பேர் இந்திராணி. நாங்க வந்து பாத்தீங்கன்னா முப்பது குடும்பங்கள் அதில் இருக்கிறோம். இந்த கோயிலுக்கு சம்பந்தப்பட்டது சாமுண்டீஸ்வரி, கருப்புசாமி குலதெய்வம், எங்களுடைய அது குலதெய்வம். நாங்க வந்து அந்த கோயிலுக்கு வந்து வருஷத்துல இருமுறை நாங்க வந்து கெடா வெட்டுவோம். ஆஹ் ஆடு, பன்றி, கோழி மூணு வந்து பலி கொடுப்போம். அது வந்து நடைமுறையில் நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. இப்ப நாலு தலைக்கட்டா வந்து அந்த இடத்துல அந்த இது பாரம்பரியமா செஞ்சுட்டே இருக்கிறோன்னு வைங்களேன். பதிதான் கொண்டிருக்கிறோம் ஒழிஞ்சு கோயிலா நாங்க எடுத்துக்கட்டல. அந்த இடத்துல வந்து பதிவா தான் இருக்குது. இப்ப வந்து muslim அவர் வந்து நாகூர் மீரன் சொல்லிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீமுக்கு வந்து தர்கா கட்டுறதுக்காக அந்த இடத்த வந்து நிரவி இருக்கிறாங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் யாருக்கும் தகவல் கொடுக்காத அவங்களா வந்தாங்க, டக்குன்னு கொண்டாந்து செஞ்சு போட்டு நிரவி எல்லாம் இது பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா அஹ் நாங்க எங்களுக்கு வந்து அது பாதிக்குது. என்னன்னா நைனா காடுன்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த பக்கம் இருநூத்தி ஐம்பது குடும்பமாட்டம் இருக்குது. நாங்களும் வந்து இந்த சாமி இதுக்கு ரெண்டும் வந்து கலவரத்தை வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. இது கலவரத்தை உருவாக்குனாங்கன்னா இது எப்படி சரியாகுங்களா? எங்களுக்கு புறம்போக்கு நிலம் இருக்குது, பட்டாவும் இருக்குது, ரெண்டும் சேர்ந்து இருக்குது. மூணு ஏக்கரா பக்கமா இருக்கக்கூடிய இதுல வந்து இப்போ இவ்வளவு நாளா இல்ல, இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து அஹ் அவர் வந்து இது பண்ணாருன்னா எப்படிங்க?
இல்ல, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நீங்க அந்த அந்த கிராமத்துல நீங்க இப்ப கிட்டத்தட்ட ஒன்னரை ஏக்கர் அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க.
இப்ப வந்து
அந்த தாசில்தார் வந்ததுல இருந்து வேகமாக வேலை பார்க்கிறாரு அப்படிங்கிறீங்க. இப்போ நீங்க அந்த பகுதியில உங்களுடைய சமுதாய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது குடும்பங்கள் இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க,
பக்கத்துல ந- நைனா காடு, அங்க வந்து வன்னியர் சமுதாய மக்களும் இருக்கிறாங்க. அவங்களும் இந்த கோயிலுக்கு திருவிழாவுக்கு வருவாங்க அப்படிங்கிறீங்க.
வருவாங்க வருவாங்க.
இப்ப அங்க அங்க இருக்கக்கூடிய இப்ப இப்ப அந்த பள்ளிவாசலுக்காக தர்காவுக்காக அந்த இடம் கொடுக்க இருக்காங்க இல்லையா, அந்த அரசு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அங்க யாராவது முஸ்லீம்கள் அங்க இருக்காங்களா? ஏற்கனவே அங்க ஏதாவது இருக்காங்களா மக்கள்?
இல்ல இல்ல, தீவட்டிப்பட்டியில தான் இருந்தாங்க, அந்த இடத்துல கிடையாது.
அந்த எந்த இடத்துல அவங்க கொடுக்குறாங்களோ இங்க அந்த இடத்துல இல்ல.
தீவட்டிப்பட்டியில தான் இருக்கிறாங்க.
அந்த ஐயர்காட்டு வளவுங்கிற ஐயர்காட்டு ஆஹ் இந்த ஐயர்காட்டு வளவுங்கிற பகுதியில யாருமே இல்ல,
ஆஹ் இப்ப வந்து இப்பதான் வந்து இப்பதான் வந்தாங்க. ஐயர்காட்டு வளவு பகுதியில இல்ல.
முஸ்லிம்கள் இல்ல. இப்ப நீங்க இது சம்பந்தமா ஏதாவது கலெக்டரை பார்த்து ஏதாவது மனு கொடுத்திருக்கீங்களா ஏற்கனவே?
ஆஹ்
இது எப்ப இந்த ஆரம்பிச்சோம்?
கொடுத்திருக்கிறோம். கலெக்டரை பார்த்து நாங்க மனு கொடுத்துருக்கோம். திங்கக்கிழமை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம்.
இல்ல சரி, இவங்க எப்ப இந்த வேலையை ஆரம்பிச்சாங்க?
ரெண்டே நாள்ல முடிச்சிட்டாங்க. என்னன்னா சனி ஞாயிறுல வந்து அந்த வேலையை முடிச்சாங்க. வெள்ளிக்கிழமை வந்தாங்க, பறிச்சாங்க, இது பண்ணாங்க. சனிக்கிழமை வந்து அஹ் நிறவனாங்க. எல்லா வேலையும் ரெண்டு நாள்ல முடிச்சுட்டாங்க. இப்ப வெள்ளிக்கிழமை வந்து பந்தல் போட்டு அந்த இதை கட்டடம் கட்டுறதுக்கு வேகமாக பணி நடந்துகிட்டு இருக்குது.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ நீங்க ஏற்கனவே வருஷத்துக்கு ரெண்டு முறை திருவிழா கொண்டாடுறீங்க. அஹ் நீங்க சொல்றது மாதிரி முப்பூஜைன்னு மூணு விதமான பலி கொடுக்கிற அந்த விஷயங்கள்லாம் பண்றீங்க.
ஆமா
ஏற்கனவே இத்தனை குடும்பங்கள் அங்க சாமி கும்பிட்டுட்டு வரும் பொழுது திடீர்னு எப்படி அந்த இடத்த இன்னொரு சம அஹ் மக்களுக்கு எப்படி அவங்க தார வார்க்கிறாங்க?
ஆமாங்க.
அது அது சம்பந்தமா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஏதாவது கொடுத்தாங்களா?
எது கொடுக்கல, இன்ஃபர்மேஷன் எல்லாம் எதுவும் கொடுக்கல, தகவலே கொடுக்காத அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, அவங்க வேலையை பார்த்தாங்க.
இப்ப திடீர்னு தான் இப்ப இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இப்ப அந்த சமப்படுத்துற அந்த வேலையை பண்றப்ப கிராமத்து மக்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
சொல்லிட்டு வந்திருந்தா தானே வந்திருப்பாங்க. எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. மதியானத்துக்கு மேல வந்தா யார் அங்க இருப்பாங்க? அது கரெக்ட் பண்ணிட்டே வந்திருக்கிறாங்க. பன்னெண்டு ஒரு மணிக்காட்ட வந்து அவங்க பாட்டுக்கு நிறவிட்டாங்க. அங்க யாருமே இல்ல. எல்லாம் தகவல் கொடுத்து வரங்காட்டி நாலு மணி அஞ்சு மணிக்கு வரங்காட்டி நிறைய முடிச்சுட்டாங்க எல்லாமே.
சரி, அதுக்கு பிறகு நீங்க என்ன பண்ணீங்க? நிறைவு முடிச்சுட்டாங்க. இன்னும் நீங்க பலி கொடுக்கக்கூடிய அந்த பன்றி பலி கொடுக்கக்கூடிய அந்த இதெல்லாம் அகற்றிட்டாங்க அப்படிங்கிறாங்க. பிறகு நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க
நாங்க அதுதான் மனு கொடுக்கறதுக்காக கலெக்டரேட் போய் பார்க்கலான்ட்டு போயிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை பார்க்கணும். இது விட்டோம்னா நாங்கள அப்புறம் மறுபடியும் வரலையே இல்ல, வந்திருந்தா தான் ஞாயிற்றுக்கிழமை நாளா போயிருச்சு. திங்கக்கிழமை கொண்டு போய் கொடுக்குற மாதிரி நாங்க இது பண்ணிட்டோம்.
இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல என்ன சொன்னாங்க நீங்க மனு கொடுத்ததும்?
அவர் வந்து மேட்டூர் அவரு ஆஹ் தாசில்தார் அவர் ஆர்டிஓ கிட்ட ஒப்படைச்சிட்டாரு, நீங்க போய் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து பாக்குறேன்னு சொன்னாங்க, இன்னும் வரல அவங்க.
இப்ப இந்த தாசில்தார் நாகூர் மீரான்ங்கிறவர் எப்ப அங்க வந்து அப்பாயிண்ட் ஆனாரு? எத்தனை எத்தனை மாசமா இங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு அவரு?
வந்தே பத்து நாள் தான் ஆகுதுங்க. அவர் வந்த உடனே உடனே அவங்களுக்கு சாதகமா பண்றாங்க.
ஓ, இந்த வேலைக்காகவே அவர் அனுப்பிச்சு. இப்ப அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டோ இல்ல வேற யாருமோ உங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு அவங்க இல்லையா?
யாருக்குமே தகவல் கொடுக்கலைங்க. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, ஆரியம்மா வந்தாங்க, மறுபடியும் முனிசிப் வந்தாங்க, இவரு வந்தாரு, எல்லாமே நிறவுனாங்க, முடிச்சாங்க, பண்ணாங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் யாருக்கும் தகவல் கொடுக்கல. அதான் பன்னெண்டு மணிக்கு மேல வந்துட்டு யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் வேலைக்கு போறாங்க.
இல்ல இல்ல இப்ப நீங்க இல்ல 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 அந்த ஊ அந்த பகுதியில மக்கள் இல்ல, அதுவும் அது ஒரு கோயில் மாதிரி கூட இல்ல, அது ஒரு மரத்தடி பதிதான் அப்படிங்கிறீங்க. அது என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்தை வந்து ஏற்கனவே வழிபாட்டுல இருக்கிறத அப்புறப்படுத்திட்டு சமப்படுத்துறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த தீவட்டிப்பட்டி கிராமத்து பஞ்சாயத்து போர்டு தலைவருக்காவது சொல்லியிருப்பாங்கல்ல, அது மாதிரி அவரு ஏதாவது உங்களை வந்து கன்வின்ஸ் பண்றதுக்காக ஏதாவது வந்து பேசினாரா?
உம்
இல்ல அவருக்காவது இந்த விஷயம் தெரியுமா?
இல்ல இல்ல ஆஹா தெரியாது.
அந்த இப்ப தீவட்டிப்பட்டி பஞ்சாயத்து கிராம பிரசிடென்ட் யாரு? எந்த கட்சியை சார்ந்தவர் அவர்?
தங்கராசு தங்கராசு
ஏதாவது கட்சி, அதாவது கட்சியை சேர்ந்தவரா சுயேட்சையாக இருந்து ஜெயிச்சிருக்காரு அவரு?
ரெட்டல கட்சியை சார்ந்தவரும்.
அவர் இப்ப நீங்க அவர்கிட்ட உங்களுடைய புகாரை சொன்னீங்களா? இது மாதிரி நாங்க இவ்வளவு வருஷமா இங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், சாமியை கும்பிட்டுட்டு இருக்கோம், இப்ப திடீர்னு வந்து எடுத்துட்டாங்கன்னா நாங்க எங்க போவோம்னு நீங்க ஏதாவது அவர்கிட்ட பார்த்து முறையிட்டீங்களா?
இல்ல இல்ல அங்க போய் நாங்க சொல்ல போகல, நேரடியா கலெக்டரேட்டே போயிட்டோம்.
இல்ல இப்ப இந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகுமாவது அவர் வந்து பார்த்தாருங்களா? யாராவது வந்து கட்சிக்காரங்க யாராவது வந்து பார்த்தாங்களா?
இல்ல வரல, பஞ்சாயத்து தலைவர் இல்ல.
இப்ப கிராமத்து மக்கள் என்ன சொல்றாங்க? கிராமத்து மக்கள்லாம் என்ன சொல்றாங்க?
அவரோட இதே முடிஞ்சது பஞ்சாயத்து, அவரு இல்ல இப்போ பஞ்சாயத்து தலைவர் இல்ல.
ஓகே, அவர் பஞ்சாயத்து தலைவரா இல்ல, அவருடைய டேர்ம் முடிஞ்சிருச்சு இல்லையா?
ஆமா,
சரி, இப்ப கிராமத்து மக்கள் என்ன சொல்றாங்க? இப்ப இந்த சம்பவம் முடிஞ்சிருச்சு.
கிராமத்து மக்கள் இந்த காரணம் இங்க வரக்கூடாதுங்க. அவத்த இருக்கிற பக்கத்தால இருக்கிற காட்டுக்காரங்க கூட அதைத்தான் சொல்றாங்க, இல்ல இது இங்க வரக்கூடாது.
ஆ.
ஏன்னா தீவட்டிப்பட்டியில இருக்குது, ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்குது
யாரு அவங்களுக்கு ஏற்கனவே ம மசூதி தர்கா இருக்குதுங்களா?
இருக்குது. இப்ப இங்க வந்தா இந்த மத கலவரத்தை கொண்டாந்து உருவாக்குவாராட்டிருக்குது இவரு.
இப்போ இது நீங்க சொல்றீங்க, இந்த இடம் வந்து ஒரு புறம்போக்கு நிலம் அப்படிங்கிறாங்க, கல்லாங்குத்து அப்படிங்கிறாங்க, அதாவது மேடு பள்ளமா இருக்கக்கூடிய இடம், அதை இப்பொழுது சமப்படுத்தி கொடுக்குறாங்கிறது.
ஆமா
நீங்களே இப்ப அந்த புறம்போக்கு இடத்துலதான் சாமியை கும்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா,
அவங்க இப்ப நாளைக்கு வந்து நீங்க இந்த பக்கம் இருந்துக்கங்க, அவங்க அந்த பக்கம் ஒரு மதரசாவோ தர்காவோ கட்டிட்டோம் அப்படிங்கிறப்ப ஒரு சமாதானமா போயிட வேண்டியது தானே? அப்ப என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு நீங்க எதிர்பார்க்க?
அது மத கலவரம் தான் உருவாகுங்க.
அவங்க வந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு இதாகுது இல்லைங்க, கடா வெட்டுறது வந்து பாதிப்பு வருதல்ல.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பன்னி வந்து அந்த இடத்துல வந்து என்னன்னா அந்த இடத்துல வந்து பன்றி குத்துவோம்.
பன்றி பலி பன்றி பலி கொடுக்க விட மாட்டாங்க.
அந்த இடத்துல வந்து பன்றி அங்க வந்து குத்து அந்த இடத்துல குத்துவோம்.
ஆ. பன்றி பலியிட விட மாட்டாங்க. ஆ. ஆ.
ஆஹ் அதுக்கு இதுக்கு கொஞ்சம் இதாகும் இல்லைங்க. அந்த இடத்துலதான் அவங்க எந்த இடத்துல கொடி இது பண்றாங்களோ அந்த இடத்துல நாங்க பன்னி குத்துவோம்.
அது சரி, இப்போ உங்க சமுதாய மக்கள்லாம் இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கீங்க நீங்க? இப்ப கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துட்டீங்க. அவரு ஆர்டி அவரு இவர் ரெவன்யூ தாசில்தாரை போய் பார்க்க சொல்லியிருக்காரு. தாசில்தாரே இப்பொழுது ஒரு முஸ்லீமா இருக்காரு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
நாங்க வந்து இப்போ hindu munnani நாடி வந்திருக்கிறோம். அவங்க எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கறத சொல்லித்தான் நாங்க வாடி வந்திருக்கிறப்ப வந்து ஆஹ் எங்களுக்கு அந்த தர்கா அங்க வரக்கூடாது,
சரி, இப்போ உங்களை மாதிரி தான் உங்க கிராமத்துல இருக்கிறவங்க. இப்ப நீங்க வந்து hindu munnani மக்களை வந்து பார்த்துட்டு எங்களை மீட்டு கொடுங்கன்னு சொல்றீங்க. உங்களுடைய உணர்வை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்களா? ஏன்னா வேறு சிலரை கூட அவங்க நாளைக்கு கன்வின்ஸ் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப மத்த மக்கள்லாம் என்ன சொல்றாங்க உங்க கிராமத்துல இருக்கிறவங்க?
அந்த இடம் வரக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. அந்த பகுதியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து அந்த இடத்துக்கு அது வரக்கூடாது, தர்கா வரக்கூடாது.
சார் வணக்கம்.
ஆ, ஆமா, வணக்கம். உங்க பேருங்க?
விஜயலட்சுமிங்க சார்.
நீங்க அந்த பகுதியில தான் இருக்கீங்க, ஐயர்காட்டு வளவுல தான் இருக்கீங்க.
ஆமாங்க சார், அங்கதாங்க சார் இருந்தேன். எங்க பசங்க படிப்புக்கோசரம் நாங்க வெளியில வந்தோங்க சார்.
உங்களுக்கு அங்க என்ன பிரச்சனை நடக்குது அங்க? ஏதாவது புரியுதா உங்களுக்கு? என்ன பண்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா?
சார் அங்க வந்து எங்களுக்கு அந்த தர்கா வந்து அங்க வேணாங்க சார். எங்களோட இடத்த மீட்டு கொடுத்தா போதுங்க சார்.
இல்ல, இப்ப நீங்க சாமி கும்பிடுறது மாதிரி அவங்களும் அவங்க ஒரு பக்கத்துல கும்பிட்டுட்டு போக போறாங்க. உங்களுக்கு அதனால என்ன பிரச்சனை?
சார் அது மாதிரி எத்தனையோ இடம் இருக்குங்க சார். அவங்க அங்க போய் பார்க்கலாங்க சார். ஏங்க சார் நான் அது வெள்ளாமை இடம், அஹ் வெள்ளாமை செய்யற இடம்.
ஆ.
அந்த எங்க கோயிலும் பக்கத்துல இருக்குது. இதை நம்பி நாங்க ஒன்பது குடும்பம் இருக்கோம். முப்பது குடும்பம் அதை சு- அதை நம்பி இருக்கு. எங்களுக்கு ஆளுக்கு ஒரு வீடு இருந்தா, ஒரு வீட்டு மனை இருந்தா கூட பத்தாதுங்க சார். அதுல ஏங்க சார் அவங்க வந்து கை வைக்கிறாங்க?
இப்ப நீங்க அந்த நேரத்துல இருந்தீங்களா? அந்த சமப்படுத்துற வேலை செய்யும் பொழுது தாசில்தார் தலைமையில வந்து எல்லாரும் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நீங்க இருந்தீங்களா இல்ல வேலைக்கு போயிட்டீங்களா?
சார் நாங்க இல்லைங்க சார். எங்களுக்கு யாரும் எதுவும் தகவல் கொடுக்கலைங்க சார்.
இப்ப தகவல் கொடுக்காம வந்து அந்த இடத்த வந்து அகற்றி இருக்காங்க. நீங்க கலெக்டருக்கு மனு கொடுக்க போறப்ப நீங்களும் போயிருந்தீங்களா?
ஆமாங்க, போயிருந்தாங்க
இப்ப அங்க என்ன பதில் சொல்றாங்க?
சார். நாங்க அங்க வ- எங்களை உள்ள விடலைங்க சார். நாலு பேர் மட்டும் உள்ள போனாங்க.
சரி, இப்போ தொடர் அவங்களுடைய உங்க அதாவது நீங்க வந்து முப்பது குடும்பம் அப்படின்னு சொல்றீங்க. அந்த தீவட்டிப்பட்டியில எவ்வளவு முஸ்லிம்கள் இருக்காங்கன்னு தெரியல.
ஆமாங்க சார்.
நாளைக்கு அவங்களுடைய ஓட்டுக்காக ஆஹ் அவங்களுடைய ஓட்டுக்காக எங்க அவங்களுடைய ஓட்டு எங்களுக்கு போட்டா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுக்கு ஆதரவாக இந்த மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டா நீங்க கிராமத்து மக்கள் என்ன பண்றதா இருக்கீங்க?
தெரியலங்க
என்ன மாதிரி போராட்டம் பண்றதா இருக்கீங்க?
சார். நாங்க வந்து ஒன்பது குடும்பம் இருக்கோம். எங்களுக்கு எது எந்த ஸ்டெப் எடுக்கல அப்படின்னா நாங்க தற்கொலை தான் பண்ணிக்குவோங்க சார்.
இல்ல, தற்கொலைங்கிறது ஒரு முடிவு இல்லை இல்ல. இப்ப உங்களுடைய வழிபாட்டு முறை, அதுக்காக உரிமையை நீங்க போராடுறீங்க.
ஆமாங்க சார். நாங்க போராடி சொல்றோம். அந்த போ- போராடுறாங்க சார். அப்ப எங்களுக்கு எந்த ஒரு நியாயமும் கிடைக்காத போது தற்கொலை தவிர்த்து வேற எதுவும் தெரியலைங்க சார்.
நீங்க அப்பனா இந்த கலெக்டர் தாசில்தார் எல்லாம் நீங்க நம்பலையா? அவங்க நல்ல உங்களுக்கு வந்து நீதி வழங்குவாங்கன்னு நீங்க நினைக்கலையா?
சார் அவங்க வந்து ஒரு தலைபட்சமா நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியுதுங்க.
எப்படி சொல்றீங்க? எந்த அடிப்படையில சொல்றீங்க?
நாங்க மனு கொடுத்தோம்னா மறுபடியும் வேலை நடந்துட்டு தாங்க சார் இருக்கு.
இப்ப வேலை நடக்கிறப்போ அதை தடுக்கணும்னு ஏதாவது ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கான்னு கேக்குறேன்.
தடுத்தா போலீஸ் பாதுகாப்பு வந்து வச்சுறாங்க சார், புடிச்சு உள்ள போட்டுருவோம் அப்படிங்கிறாங்க.
இப்போ உங்களுடைய வழிபாட்டு உரிமையே போகுது அப்படிங்கிற, நீங்க தற்கொலை பண்றதுக்கே தயாரா இருக்கீங்க. ஏன் இவங்களை ஏத்து நீங்க போராடுறதுக்கு பயப்ப பயப்படுறீங்களா? இல்ல கிராமத்து மக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்கங்கிற ஒரு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குதா?
கிராம மக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுப்பாங்கங்க சார். அப்புறம் நாங்க போராடி அப்புறம் எங்களுக்கு அது கிடைக்கல அப்படிங்கும்போது நாங்க என்னங்க சார் பண்ண முடியும்? அதான் நீங்க சொல்றீங்க இஸ்லாமியர் வந்து நிறைய இருக்காங்க, ஓட்டுக்கோசரம் வந்து அவங்க அவங்களுக்கு சாதகமா எடுப்பாங்க, நீங்க முப்பது குடும்பம் தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு எடுப்பாங்களான்னு கேக்குறீங்க. அப்படிங்கும் போது நாங்க என்னங்க சார் பண்ண முடியும்? எத்தனை வருஷமா இருக்கோம், நாலு தலைமுறையா இருக்கிறாங்க சார் அந்த இடத்துல.
ஐயா வணக்கம், உங்க பேருங்க?
என் பேர் சண்முகம் ஐயா.
அங்க உங்க ஊர்ல என்னதான் ஐயா பிரச்சனை நடக்குது?
எந்த ஒரு தகவலும் இல்லாம தாசில்தார் முன்னு நின்று இடத்தையெல்லாம் சுத்தம் பண்றாங்க. என்னன்னு கேட்டா அப்படின்னா போலீஸ்காரங்களை வந்து நீங்க பேசாதீங்க, கம்முனு இருங்க, அதிகாரிகள் இருக்கும்போது நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
இப்ப உங்களுடைய வழிபாட்டை அவங்க இவ்வளவு பல வருஷமாக அங்க வழிபாடு நடத்திட்டு இருக்கீங்க. இப்ப அதையே அப்புறப்படுத்துறாங்க அப்படிங்கிறப்ப நீங்க பேசக்கூடாது அப்படின்னு அவங்க அதிகாரிகள் சொல்றாங்கன்னா அதை எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா, அது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் நிலத்துல இருக்கு, அதனால வந்து நீங்கெல்லாம் பேசக்கூடாது, தாசில்தார் எப்படி முடிவு எடுக்கிறாரோ அதுதான் முடிவு கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது தான் போலீஸ்காரங்க சொல்றாங்க.
சரி, இப்ப இவங்க உங்களுடைய அந்த இதெல்லாம் பன்றியை வந்து பலி கொடுக்கக்கூடிய அந்த பீடத்தை அகற்றிட்டாங்க. இனிமே நாளைக்கு வந்து உங்க எந்த
ஆமா ஐயா, ஆடு கோழி பன்றி மூணுமே நாங்க பலி கொடுத்துட்டு
அந்த பூஜையை இனிமே பண்ண முடியாது, நீங்க இங்க சாமி கும்பிட முடியுமா என்னன்னு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது நீங்க அடுத்த கட்டமா என்னதான் பண்றதா இருக்கீங்க? வேற இடத்துலயாவது எங்காவது கோயில் கட்டுறதுக்கு
அடுத்த கட்டமா போராடி தான் இல்லைங்க, போராடி தான் அதே இடத்துல தான் மீட் ஆகணுங்கய்யா, போராடி தான் மீட் ஆகணும்.
அந்த பகுதியில வேற அந்த பகுதியில உங்களுக்கு வேற ஏதாவது அரசியல் கட்சியை சார்ந்தவங்களும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு இருப்பாங்களா?
அரசியல் கட்சிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இல்லைங்க, அவங்க வந்து எங்களுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கிறாங்க.
எல்லா இது அரசியல் கட்சிகளும் அப்படித்தான் இருக்குதா?
ஆமா ஐயா,
ஏ நாளைக்கு ஓட்டுக்கு உங்கள்கிட்ட தானே வரணும், அதுக்காக கேட்கிறேன்.
ஓட்டுக்கு தாங்க வருவாங்க, மற்றதுக்கு நாங்கள் எது போனாலும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க ஐயா.
அடுத்த கட்டமாக இப்ப நீங்க மனு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க, அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை நீங்க எடுக்க போறீங்க?
ஆமா, நடவடிக்கை வந்து மேற்கொண்டு நாங்கள் வந்து போராடி தான் அதை வெற்றி பெறணும். hindumunnani மூலியமா தான் இது வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்ட்டு எங்களுடைய நம்பிக்கையெல்லாம் நாங்கள் அவங்கள்ட்ட தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரி, ஆ சொல்லுமா, என்ன உங்க ஊர்ல என்ன பிரச்சனை?
சார் அது வந்து எங்க தாத்தாவோட அப்பா காலத்துல இருந்து நாங்க அங்க இருக்கிறோங்க சார். அது வந்து நம்ம நாளா இருக்கிறோம் நாங்க அந்த நிலத்துல.
சரிங்க.
அது நம்ம நாடா இருக்கிறதுனால அங்க கேட்காத பிடிக்காத வந்து நிரவிட்டான். அந்த இடத்துல எங்க சாமிங்கெல்லாம் நாங்க பூஜை பண்ணி அங்க நிரவி அங்க கட்ட வேண்டிய இடத்துலதான் நாங்க வந்து சத்தி அலசிட்டு போவோங்க சார். அதை அங்க வந்து அங்க இருந்துகிட்டா எங்க சாமிங்களுக்கு அதுக்கு ஒத்து வரல. நாம எங்க மறுபடியும் எங்க பதியை கொண்டு போய் நாங்க எங்க போடுவோம்?
இப்ப என்ன கலெக்டர்கிட்ட மனு கொடுத்திருக்கீங்க?
அது எடுக்கிறீங்க முன்ன தகவல் கொடுத்துருக்கணும். தகவல் கொடுத்தா நாங்க முன்னாடியே கொண்டு போய் எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருப்போம் இல்லைங்க சார். ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்போம். இங்கதான் எதுவுமே குறதுலையே.
சரி
இந்த இந்த அப்படி வந்து எடுத்தா அதான் வெளியில இருந்து வந்து கேட்கறதுக்கும் யாரும் கிடையாது. என்ன பண்ண முடியும் நாங்க?
சரி சரி, இப்ப மனு கொடுத்திருக்கீங்க, அடுத்த கட்டமாக?
இவங்க இங்க இங்க வந்தா ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க சொல்லிதான் இங்க இவங்க கிட்ட வந்திருக்கிறோம். நல்லா ஒரு பண்ணி தருவாங்க, எங்க பக்கம் சாதகமான்னு சொல்லிதான் வந்திருக்கிறோம்.
சரிம்மா, நீங்க நினைக்கிறது நடக்கட்டும். மீண்டும் அந்த உங்களுடைய பதிவு உங்களுக்கே கிடைக்கிறதுக்கு வாழ்த்துறோம். வணக்கம்.
நமஸ்தே ஜி,
ஆ, இப்ப என்ன பிரச்சனைனா எதுக்கு திடீர்னு அவங்க உங்களை வந்து பார்த்தாங்க?
வணக்கம்.
இதுக்கு முன்னால அந்த கிராமத்துல இதே போல ஏதாவது பிரச்சனை நடந்திருக்குதா? ஏன் திடீர்னு வந்து உங்களை வந்து பாக்குறாங்க?
அது வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் வியாழக்கிழமை அது சம்பந்தமா நாகூர் மீரான் அப்படிங்கிற அவர் வட்டாட்சியர் வந்து ஒரு பன்னெண்டு நாள் ஆகுதுங்க ஓமலூர்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி காடையாம்பட்டி வந்திருக்கிறாரு.
ஆ. ஆ.
அவர் பிரத்யேகமா இங்க வந்ததே வந்து முஸ்லீம்களுக்கு இந்த இடத்தை வந்து பிடிச்சு இதுக்கான வழிபாட்டு தலத்தை அமைச்சு கொடுக்கணும் நோக்கத்துக்காகவே வந்திருக்கிறாரு அப்படின்னு நாம வந்து சந்தேகிக்கிறோம்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஜமாத்தோட தலைவர் என்ன செய்வாரோ அந்த வேலையை நாகூர் மீரான் நேரடியா களத்தில் நின்று அந்த இடத்த வந்து ஆக்குவையிலிருந்து இவங்களை அந்த அந்த பன்றியை வந்து பலி கொடுக்கக்கூடிய அந்த பகுதியை வந்து ஜேசிபி வச்சு இவங்க யாரும் இல்லாத டைம்ல அப்புறப்படுத்திட்டு அந்த பகுதியை மீட்டு அவங்க அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தி ஒரு ஜமாத் தலைவர் அந்த மசூதி கட்டுறதுக்கு அல்லது தர்கா கட்டுறதுக்கு என்ன ஏற்பாடு செய்வாரோ அந்த வேலையை இவர் நேரடியா களத்தில் நின்று வேலை செய்யறார்.
ம்.
அவர்களுடைய சிப்பந்திகள் கூட கிடையாது. தாசில்தார் நேரடியா அந்த இடத்த ஜேசிபி இயந்திரம் வச்சு அதை சமப்படுத்தி அதனுடைய வேலையெல்லாம் செஞ்சு இவங்களாம் நீங்க இந்த இடத்துல இதை பண்ணக்கூடாது, இதெல்லாம் நீங்க நீங்க வெளியில போகணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள்லாம் கொடுத்து இவங்களை மிரட்டுற தோணியில அவங்கள வந்து கையாண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம கடந்த திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரை கொண்டு போய் போய் சந்திச்சிருக்கிறாங்க, மனு கொடுத்துருக்குறாங்க. மாவட்ட ஆட்சியரும் தா துணை தா தாசில்தாருக்கு வந்து நீங்க நீங்க வந்து துணை சார் ஆட்சியர் மேட்டூர் அவருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டு இதை நீங்க உடனடியா இது மேல துரிதமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த லெட்டரை ஃபார்வர்டு பண்ணி இருக்கிறாங்க உடனடியா கலெக்டர். அவங்க இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம தொடர்ந்து அந்த பகுதியில இவங்க ஆக்குபை பண்றதுக்கு உண்டான அந்த நிலத்தை கையகப்படுத்தி அவங்களுக்கு ஒப்படைப்பு செய்யறதுக்கு உண்டான வேலையை செய்யறதுலயே தாசில்தார் முழு நேர கவனம் கொடுக்குறாரு. அதுக்கு வந்து விஓஓ அவங்க ஆர்ஐஏ இந்த மாதிரி அதிகாரிகள் எல்லாம் அவங்க ஏவி விட்டு காவல்துறை உதவியோட அந்த வேலையை வந்து தாசில்தார் செய்து வராருங்கிறது விசாரணையில தெரியுது. நம்ம நேரடியா அந்த களத்தை ஆய்வு பண்ணணும். இன்னைக்கு போயிருந்தோம். இவங்க விசாரிச்சுட்டு எங்க போயும் நமக்கு வேலை நடக்கலன்னு சொல்லிட்டு இந்து முன்னணி நாடுன்னு காரணத்தினால நாம நேரடியா களத்துக்கு போய் கள ஆய்வு செஞ்ச செஞ்சதுனால இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வந்துச்சு. இது விஷயமா நாம வந்து நாங்க நேரடியா மனு கொடுக்குறோம், நீங்க வந்து அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தாசில்தார் பேச்சுவார்த்தை நடத்தினார். துணை தாசில்தார் வந்து நம்ம கிட்ட அப்போ வந்து நாங்க வந்து நேரடியா மனு கொடுக்குறோங்க, மனு மேல நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோங்க ஐயா.
ஆனா இப்ப நீங்க சொல்றது மாதிரி இப்போ அந்த ஐயர்காட்டு வளவுல இவங்க வந்து ஒரு முப்பது குடும்பம் இருக்காங்க. பக்கத்துல இவங்களுக்கு அது குலதெய்வமா இருக்குது. பக்கத்துல இருக்கக்கூடிய நைனா காடுலேருந்து அதுல வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் அவங்களும் இங்க திருவிழாவுக்கெல்லாம் வருவாங்கங்கிறாங்க. ஆனா தீவட்டிப்பட்டியில ஏற்கனவே ஒரு மசூதி இருக்கு அப்படிங்கிறாங்க. அங்க இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகை எப்படி இருக்கும்? இங்க சம்பந்தமே இல்லாமல் ஏன் இந்த இடத்துல ஒரு தர்கா கட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க?
அவங்க வந்து நோக்கம் வந்து அவங்களுக்கு வந்து இடத்த வந்து ஆக்குபை பண்ணணும், அவர்களுடைய பாப்புலேஷனை அந்த பகுதியில் அதிகப்படுத்தணும், மத கலவரத்தை தூண்டணும், மத பிரச்சனைகளை உருவாக்கணும், அவங்களுடைய எண்ணிக்கை அதிகம் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருக்குது. அதே மாதிரி அவளுடைய சொத்துக்கள், அவளுடைய மசூதிகளோட எண்ணிக்கை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி அவங்க பிரத்யேகமா இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வராங்கன்னு தெரியுதுங்க.
இப்போ அவங்க எங்களுக்கு வேற யாரும் இல்லை, ஏன்னா பிரசிடென்ட் எல்லாம் எங்களுக்கு அரசியல் கட்சிகள்லாம் எங்களுக்கு உதவுமான்னு எங்களுக்கு தெரியல, கடைசியா இந்து முன்னணியை தான் நம்பி வந்திருக்கிறோம் அப்படின்னு அந்த கிராமத்து மக்கள் ரொம்ப அப்பாவியாக பேசுறாங்க. இப்ப நீங்க அவங்களுக்கு என்ன ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க?
இப்போ வந்து பிரசிடண்ட் இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான காலாவதி அமைப்புகள் எல்லாம் காலாவதி ஆகிவிட்ட காரணத்தினால அவங்க யாரையும் நாம நாடி போக முடியாது.
ஆமா.
இப்ப அவங்கள நாடி போனாலுமே அவங்கள வந்து அடுத்த எலெக்ஷன் நோக்கி தான் அவங்களுடைய பயணம் இருக்கும்.
ம்.
அப்ப முஸ்லீம்களோட ஓட்டு நமக்கு வேணும், அதனால வந்து நாம அவங்கள பகைச்சிக்க முடியாதுங்கிற நோக்கத்துல தான் அவங்க வந்து செயல்படுறாங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா ஆஹ் மற்ற அரசியல் கட்சிகளும் அவங்களுக்கு வந்து சட்டசபை எலெக்ஷன் எதிர்கொண்டு வருது. அதனால வந்து எந்த அரசியல் கட்சியும் இவங்களுக்கு வந்து சப்போர்ட் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற நோக்கம் இருக்குதுங்க. இப்ப நம்ம இந்து முன்னணி என்ன செய்ய போறோம்னு சொன்னாக்க, நம்ம நான் வழக்கமா கொடுக்குற மனு இந்த மாதிரி எல்லாம் நாம வந்து செய்ய போறோம். அவங்களுக்கு வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை அரசு அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் நம்ம தெரியப்படுத்துறோம். அது மேல அவங்க கவனம் கொடுக்கலைன்னா தொடர் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி நம்ம நடத்தி வழக்கமான நடவடிக்கைகள் மூலம் அந்த இடத்த வந்து திரும்ப மக் இவங்க இந்துக்களுக்கு வந்து திருப்பி கொடுக்கணுங்கிறது தான் நோக்கமா இருக்குது. அதே சமயம் அஹ் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிச்சுக்கிறது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த பகுதியில வந்து காடையாம்பட்டியில தொடர்ந்து ஏற்கனவே கிறிஸ்துவ மிஷினரிகளோட ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு, இப்ப முஸ்லீம்களோட அதிகம் ஆதிக்கம் வந்து அதிகமா போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது இந்த இந்த நடவடிக்கையின் மூலமா நம்ம கவனத்துக்கு வருது. இதுக்கு ஒரு தனி போராட்டம் நாம வந்து முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்துல hindu munnani இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
ஆஹ் hindu munnani போராட்டம் பல நேரங்களிலே வெற்றியை மட்டுமே தான் கொடுத்திருக்குது. உங்களுடைய போராட்டங்கள் வெற்றி பெறட்டும். அந்த மக்களுடைய வழிபாட்டு உரிமையை பெற்று தருவதற்கு இப்ப கூடுதல் ஒரு பொறுப்பும் hindu முன்னணிக்கு வந்திருக்குது. அந்த மக்களுக்கு அந்த உரிமையை மீட்டு கொடுப்பதற்கு உங்களுக்கும் hindu munnani அமைப்பிற்கும் நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். நன்றி.
சந்தோஷம், நன்றி.